அமெரிக்க இந்திய இரண்டு நாடுகளுக்கு இடையிலான நட்புறவு அடிப்படையில் இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களை வழங்க அமெரிக்கா சம்மதம் தெரிவித்திருக்கிறது. இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்துடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்துடலாம். இது ஐந்தாம் தலைமுறை சூப்பர்சோனிக் வகை போர் விமானம். இதுல மூன்று வகை இருக்கிறது, ஏ பி சி அப்படின்னு மூன்று வகை. நமக்கு இந்தியாவுக்கு தருவதாக சொல்லி இருப்பது சி கிரேட், அதாவது அப்கிரேட் பண்ணப்பட்டது, ஹை எண்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, இதுல ஒரே ஒரு இன்ஜின் தான் இருக்கு, அந்த இன்ஜினும் பின்னாடி இருக்கும். ஸோ இந்த ஒரு இன்ஜின் இருக்கக்கூடிய இந்த போர் விமானத்தில் ஒருவர் தான் பயணிக்க முடியும். அவர் மிகவும் அனுபவசாலியாக இருக்கணும் அப்படின்றது குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருக்கு. இந்த போர் விமானத்துடைய இன்னொரு சிறப்பு என்ன தெரியுமா? இந்த போர் விமானத்தில், அதாவது ஒரு விமானம்ன்றது மேலிருந்து கீழாக, கீழிருந்து மேலாக போகணும்னா அதுக்கு குறிப்பிட்ட தூரம் வேணும். ஆனால் இந்த விமானம் ஹெலிகாப்டர் மாதிரி செங்குத்தாகவே ஏறவும் இறங்கவும் முடியும் அப்படின்றது சிறப்பு. சரி, இந்த விமானத்துடைய எடை எவ்வளோ தெரியுமா? சாதாரணமாக வெறும் விமானம் பதிமூணாயிரத்து முந்நூறு கிலோவிலிருந்து பதினையாயிரத்தி எண்ணூறு கிலோ கொண்டதாக இருக்கிறது. அடுத்த செய்தி, இது எவ்வளவு கெப்பாசிட்டி தாங்கக்கூடியது அப்படின்னு பார்க்கலாம். இதனுடைய எரிபொருள் எரிபொருள் வந்து எட்டாயிரத்தி இரநூற்றி எழுபத்தி எட்டு கிலோ. அதாவது நம்ம வந்து லிட்டரில் போடுவோம், அவங்க குளோபலாக வந்து கிலோ அப்படின்ற அடி அடிப்படையில் மெஷர் பண்ணுறாங்க. ஸோ எட்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி எட்டு கிலோ எரிபொருள், ஆயுதங்கள் அது ஒரு எட்டாயிரத்து நூற்று அறுபது கிலோ ஆயுதங்களை ஏற்றிக்கலாம். மொத்தமாக அதாவது ஃபுல் லோடில் முப்பத்தோராயிரத்தி எழுநூற்று பத்து கிலோ அளவுக்கான பொருட்களை இதில் ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்றதா இந்த விமானத்துடைய சிறப்பு. சரி, இந்த விமானம் எவ்வளோ வேகமாக போகும் அப்படின்னா ஃபுல் லோடில் ஒரு மணி நேரத்திற்கு ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் வேகத்தில் இந்த ஜெட் பறக்கும். இது இடைநில்லாமல், அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடைநில்லாமல் எவ்வளோ தூரம் பறக்கும் அப்படின்னா இதனுடைய அந்த ஃபியூயல் கெப்பாசிட்டியை பொறுத்து ரெண்டாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் தூரம் வரை இதில் இடைநில்லாமல் பயணிக்க முடியும். சரி, வேற என்ன சிறப்புகள் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதில் துப்பாக்கி, வெடிகுண்டு, ஏவுகணைகள் இதையெல்லாம் இந்த போர் விமானம் கொண்டு செல்லும். அதுலேயும் தரையில் ஒரு இலக்கை நோக்கி தாக்கக்கூடிய ஏவுகணை, அந்த ஏவுகணைகளை ஒரே நேரத்தில் ரெண்டு ஏவுகணைகளை இதில் அட்டாச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒன் டு ஒன், அதாவது எதிரில் இன்னொரு விமானம் வருது அப்படின்னா அந்த விமானத்தை தாக்கக்கூடிய ஏவுகணைகள் அதை ரெண்டை அட்டாச் பண்ணிக்கலாம். அப்புறம் twenty five mm internal Gatling gun அப்படின்னு ஒரு கன் இருக்கு. இந்த கன் என்ன அப்படின்னா நம்ம பல படங்கள்ல பார்த்துருப்போம். குறிப்பாக வந்து கைதி படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்களா, அது வந்து சின்ன வகை கன், அதுலேயே பெரிய கன் இருக்கும் இல்லையா, அது மாதிரி தான் இந்த கன். இந்த கன்னும் கூட இந்த விமானத்தில் அட்டாச் பண்ணி தாக்குதல் நடத்த முடியுன்றது சிறப்பு. சரி, இதை வாங்குறதால நமக்கு என்ன பயன் அப்படின்னு நீங்க கேட்கலாம். இதை பயன்படுத்தக்கூடிய நாடுகள் யார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அமெரிக்கா மற்றும் அமெரிக்காவுடைய நட்பில் இருக்கக்கூடிய நேட்டோ நாடுகள் இதை பயன்படுத்துறாங்க. இந்த விமானத்தை அமெரிக்கா யாருக்கெல்லாம் நிராகரிச்சிருக்கு அப்படின்னா சீனா கேட்டாங்க, தாய்லாந்து கேட்டாங்க, துருக்கி கேட்டாங்க, யுஏஇ கேட்டாங்க. இவங்களுக்கெல்லாம் கோரிக்கை விடுத்தும் நிராகரிச்சிருக்கு. ஆனா நமக்கு இப்போ தர்றேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த விமானத்துடைய விலை எவ்வளவு தெரியுமா? ஒரு விமானம் எழுநூற்று பதினாறு கோடி ரூபாய் முதல், அதாவது low end high end C category தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்து கோடி ரூபாய். ஸோ ஒரு விமானத்தை ஒருத்தர் ஓட்டுறாருன்னா ஆயிரம் கோடி ரூபாய். இதுல இன்னொரு சிறப்பம்சம் இருக்கு. இதனுடைய காஸ்டிங் பிளஸ் அது ஓட்டக்கூடிய நேரம் இதெல்லாம் பொறுத்து காஸ்ட் ஆஃப் ஃப்ளையிங் அப்படின்னு ஒன்று கணக்கிடுறாங்க. ஒரு மணி நேரம் இந்த விமானம் பறக்கணும்னா செலவு எவ்வளவு தெரியுமா? இருபத்தாறு லட்ச ரூபாய் அப்படின்றது குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.